100 ருபி மணி திருப்பிலாம் வாங்க மாட்டேன், அவன்கிட்டயே கொடுப்பேன். நாங்கள் வச்சுக்கோங்க. என்ன வந்து பனிஷ்மெண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா, பூண்டு. இந்த பூண்டை ஒரு பல் பூண்டை முழுசாக மென்று சாப்பிடணும். ரெண்டு பேரும் கீழே துப்பக்கூடாது, வாந்தி எடுக்கக்கூடாது, வேகமாக மென்று சாப்பிட்றீங்க. 500 ரூபா. மேட்ராம் பாருங்க.
இன்னைக்கு நம்ம Vlog Polama சேனல்லேருந்து ஃபர்ஸ்ட் டைம் eating challenge போடுறோம். எல்லாரும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இலை போடுப்பா.
வரம்பா வரம்பா, உங்களுக்காகவே பெரிய இலையா வாங்கி வந்துருக்கோம்பா. இலைக்கு தண்ணி தெளிச்சுப்போம். எல்லாரும் ரெடியா சாப்பிட?
ரெடி. ரெடி.
நம்ம எல்லாருக்கும் இந்த கப்பு தான் இப்போ அளவு எடுத்திருக்கோம். அடுத்து எல்லாத்துக்கும் முட்டை வச்சுப்போம். நெக்ஸ்ட் வந்து ஃபிஷ் ஃப்ரை. இது ரெண்டு ரெண்டு வைக்கிறேன்.
மாமா, மீன் வேணாலும் கூட எடுத்து சாப்பிடலாமா?
மீன்லாம் திங்க நான் சோறு மட்டும் தின்னு.
வேட்டை.
வெங்காயத்தை போட்டுட்டு இப்போவே தனியாக போடணும்னு சொல்லி
அலை எழுப்போ மணி எப்படியும் பாடு தாங்க முடியலையே.
ஃபிஷ் ஃப்ரை கடிச்சிக்க வெங்காயம்.
Next chicken gravy.
எல்லாம் உனக்கு தான்.
யார் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றீங்களோ பார்க்கலாம். எல்லாமே உங்களுக்கு தான். அடுத்து வந்து சிக்கன் குழம்பு.
தண்ணி வச்சுட்டு குழம்பு ஊற்றுங்கப்பா.
ஓகேங்க. தண்ணீர் பார்த்து பத்திரம். சிக்கன் குழம்பு ஊற்றிப்போம். எல்லாமே தயாராகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
ஓகே, 1 2 3.
எல்லாம் சாப்பிடுங்கப்பா. எல்லாம் கேமராவை பார்த்து சாப்பிடுங்கப்பா.
வெயிட்.
ஃபர்ஸ்ட் யார் ஜெயிக்கிறாங்க பார்க்கலாம். குழம்பு என்ன வாங்கிக்காங்க, ரசம் என்ன வாங்கிக்காங்க. சாப்பாடுலாம் எப்படி இருக்குது?
சூப்பரா
சாப்பிடு குட்டி, சாப்பிடு. சீக்கிரம் அண்ணன் சாப்பிடணும் பாரு. நீ தான் லேட்டா சாப்பிட ஜெயிக்கணும். இது மட்டும் இல்ல, தோட்டத்தில் போய் இருக்கு, மறந்துடாதீங்க.
பனிஷ்மெண்ட் இருக்கு. பொறுமை பொறுமை, ஒன்றும் அவசரம்.
ஏப்பா வேகமாக சாப்பிட சொல்றேன், பொறுமையாக சாப்பிட சொல்றேன்,
கேம்னா அப்படிதான்.
விக்கிக்காம சாப்பிடு.
8.
குழம்பு நல்லா இருக்காப்பா?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
சிக்கன் வெந்திருக்கா?
வெந்திருக்கு.
Okay okay.
குழம்பு காரமாக இருக்குதா?
இல்ல இல்ல, நார்மலா இருக்கு.
இங்கே பாருங்க, போட்டிக்கு வந்தவங்க எப்படி இருக்கிறாங்க பாருங்க.
பாப்பா போட்டிக்கு வந்திருக்கிற அண்ணங்களோட ஜெயிக்கணும் சீக்கிரம். அப்படி உட்காந்துட்டு இருந்தா எப்படி? சாப்பிடு. Fast fast. ரசம் சாப்பிட்றியா?
தண்ணியை மட்டும் குடிக்காதீங்கப்பா, சாப்பாடு சாப்பிடுங்கப்பா.
தம்பி இன்னும் ஃபிஷ்ஷு முட்டைலாம் இருக்குது.
மீன் முள் எடுத்து சாப்பிட தெரியாதவங்க மீன் சாப்பிட வேணாம், சரியா? முடியலையா கார்த்தி? 7 நிமிஷம் ஆயிருக்குது.
தங்கம் ரசம் வாங்கிக்கிறியா?
எனக்கு ரசம் வேணும்.
கார்த்தி போதுமா? போதுமா? நீ அவுட்டு, போதும், நிறுத்திடு. மீதியெல்லாம் சாப்பிடுங்க. இவரால் சாப்பிட முடியலையாம். இவர் இலையில 2 முட்டை எல்லாம் இருக்குது.
இது கம்மியாக தான் இருக்குது. போட்டி பயங்கரமாக போயிட்டு இருக்குது. 3 பேர்த்துக்கு
டைம் 10 நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. இவங்க சாப்பிட ஆரம்பிச்சு.
டைம் 10 நிமிஷம்.
பாப்பா உட்காந்துருக்க டைரக்ஷனை மட்டும் பாருங்க. பாப்பா இங்க பாரு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எல்லாம் சாப்பாட்டில் கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வயிறு நம்பிருச்சு போல்.
அவ்வளோதான். தம்பி தான் ஃபர்ஸ்ட் முடிச்சிருக்காரு.
தம்பி வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டாரு, எல்லாத்தையுமே சாப்பிட்டாரு. இந்த கேமில் வந்து வின் பண்ணது வந்து நம்ம தம்பி தான். அடுத்தது வந்து யாருன்னா கார்த்தி.
கார்த்தி அவுட்டு, அவரால் சாப்பிட முடியலையாம்.
ஓ, அவர் வந்து ட்ரா. அடுத்தது அப்போனா மித்ரன் தான். பாப்பா வந்து கணக்குலேயே இல்லை, அவ ஆனால் போட்டிக்கு வரேன் ராவடி, அதனால் வந்து பாப்பா உட்கார வச்சோம். 3 பேத்துக்கு தான் போட்டி. ஃபஸ்ட்டு வந்து மணி, அடுத்தது நம்ம தம்பி, அடுத்து இவர் வந்து வெளியே வந்துட்டார். இப்போ வந்து நம்ம பனிஷ்மெண்ட் வாங்க போகிறது வந்து கார்த்தி தான். வாங்க, இவங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு என்ன பனிஷ்மெண்ட்றதை பார்ப்போம். 13 நிமிஷத்தில் வந்து 13 நிமிஷம் 13 செகண்டில் வந்து 14 செகண்டில் வந்து தம்பி வந்து மேட்சை வின் பண்ணிட்டு கேம் வந்து வின் பண்ணிட்டாரு. அதனால தம்பிக்கு தான் வந்து ப்ரைஸ் என்னன்னா 100 ருபி மணி. திருப்பிலாம் வாங்க மாட்டேன், அவன்கிட்டயே கொடுப்பேன். நாங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் ஜெயிச்சதுக்கு. இவங்கெல்லாம் வந்து வந்து பெண்டிங் வச்சிருக்காங்க. 2 பேருமே தோத்ததை தான் அர்த்தம். பாப்பா வந்து கணக்கே இல்லை, சும்மா வந்து அவ ராவடி பண்ணுவான்றதை ஆசைக்காக அவளை உட்கார வச்சோம். இப்போ என்ன வந்து பனிஷ்மெண்ட்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பூண்டு. இந்த பூண்டை ஒரு பல் பூண்டை முழுசா மென்று சாப்பிடணும். 2 பேரும் கீழே துப்பக்கூடாது, வாந்தி எடுக்கக்கூடாது, வேகமாக மென்று சாப்பிட்றீங்க. ஓகே, இந்தாங்க, தண்ணி குடிச்சிக்கலாம். மென்று சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிக்கலாம். இந்தாங்க, இங்கே பாருங்க, கேமரா பாருங்க. 1 2 3.
சாப்பிடுங்க. கேமரா இங்கே இருக்குதுங்க, கேமரா இங்கே இருக்குதுங்க, இங்கே பாருங்க.
கண்டுக்கிட்டெல்லாம் கலக்குதுப்பா. சாப்பிட்டாச்சா மித்ரா? நீங்க ஆ காட்டுங்க. ஏமாத்தக்கூடாது, ஏமாத்தக்கூடாது ப்ரோ. ப்ரோ இதெல்லாம் தப்பு. இந்தாங்க மித்ரா சாப்பிட்டா முழுங்கு. பனிஷ்மெண்ட்டை பண்ணி தான் ஆகணும். முழுங்கிருங்க, மெல்லுங்க மெல்லுங்க.
அடுத்த டைம் ஜெயிச்சவங்களுக்கு 500 ரூபா.
மெல்றா மெல்றா. Okay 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 okay. இந்த
போதும் போதும்.
வாந்திக்கு எடுத்துடாதீங்க. ஓகேங்க, எப்படியோ நம்ம வந்து இந்த கேம் வந்து ஒரு ஃபன்னாக முடிச்சிட்டோம். இதே மாதிரி வீடியோ வந்து தொடர்ந்து போடலாம். இந்த வீடியோக்கு மறக்காம நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இது எப்பவும் சொல்லிட்டு இருக்கோம், மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாரும் பாய் சொல்லிருங்க.
பாய்.